சென்னை மீனம்பாக்கத்தில் உள்ள தனியார் கல்லூரியில் முக்தி எம் எஸ் தாதா ஃபவுண்டேஷன் சார்பாக போலியோவால் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு இடையேயான விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் ஸ்ரீகாந்த் மற்றும் சென்னை மாநகராட்சி கமிஷனர் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் போட்டிகளை தொடங்கி வைத்தனர். இதில் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் இருந்து சுமார் நூற்று அறுபது விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்கும் விதமாக வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன.
எனக்கு ஒரு நம்பிக்கை என்னன்னா, இப்ப இந்த சோலைராஜ் வந்து ஒரு பாரா ஒலிம்பிக்ஸ்ல வின் பண்ண மாதிரி இந்த கேங்ல ஒரு யாராவது வந்து ஒரு பாரா ஒலிம்பிக் கேம்ஸ்ல இருந்து ஒரு மெடல் வின் பண்ண முடியுமா நம்ம ஊருக்கு? அதுதான் எங்களோட ட்ரீம். அது அவங்களோட ட்ரீமும் நிச்சயம் பண்ணுவாங்க பாருங்க. Number one. And Mukti foundation வந்து நல்லா ஃபென்டாஸ்டிக்கா பண்ணிட்டு இருக்காங்க. They're doing a great job of இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஏபிள் சில்ட்ரனுக்கு நிறைய ஹெல்ப் பண்றாங்க. வெரி ஹாப்பி. நிறைய ஸ்பான்சர்ஸ் இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய ஸ்பான்சர்ஸ் வந்தா இந்த மாதிரி நிறைய ஈவெண்ட்ஸ் டிஃப்ரெண்ட் ஏபிள் பீப்புள் பண்ண முடியும். அவ்வளவுதான்.